Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, நம்ம செலக்டில் டவேரா தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வண்டிங்க. இது 2011 மாடலுங்க. 3 ஓனரில் இருக்குது வண்டி. வண்டி மிகவும் தெளிவான வண்டிங்க. வண்டியெலாம் நல்லா வேலை செஞ்சு நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செலவும் எதுவும் பண்ணுற தேவையில்ல. அந்தளவுக்கு வண்டி நீட்டாக பக்காவாக இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் ஒரு 80%, 4 டயரும் நல்லாயிருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஆடியோ செட்டில் டச் ஸ்க்ரீன் செட்டு தான். ஸ்பீக்கர் எஃபெக்ட், அதாவது சவுண்ட் எஃபெக்ட்லாம் பக்காவாக சூப்பராக பண்ணி வச்சுருக்கிறாங்க. சீட் எல்லாமே புது ஷீட்டுங்க. சீட்டு எல்லாமே புது ஷீட்டு, சரிங்களா. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, பவர் ஸ்டேரிங்கில் வண்டி நீட்டாக பக்காவாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் இருக்குதுங்க, சரிங்களா. 2011, 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங்கில் கொடுக்குறேன், ஹெட்டிங்கிலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதில் இருக்கிற நான் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாம். வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீலுங்க, சரிங்களா. அந்த ஹெட்டிங்கிலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இல்லைன்னா வண்டி சேல் ஆகிடுச்சின்னு அர்த்தம், சரிங்களா. ஓகேவா? நம்பர் அதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வண்டி நீட்டாக இருக்கும், சேலத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம், சரிங்களா. வண்டி சூப்பராக இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.